அன்புள்ள சான்றோர் தம்பிகளே, தங்கைகளே, ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய வயது ஒத்தவர்களில் எனக்கு மூத்தவர் இரண்டு பேர். ஒன்று அவர், இன்னொருவர் மார்க்கண்டன். தலைவர் பொன்முடியாரும் நானும் சமமானவர்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் தம்பிகள் தங்கைகள் என்று சொல்வதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். நீங்களும் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது திரு குழந்தைசாமி அவர்களுடைய இரண்டு புத்தகங்கள், ஒன்று புலவர் பொன்முடியாரும் அவரும் சேர்ந்து எழுதிய புத்தகம், இன்னொன்று அவர் தனிப்பட்டு எழுதிய புத்தகம். இந்த இரண்டு புத்தகங்களில் நான் இப்பொழுதுதான் அந்த புத்தகத்தை பார்த்தேன், தலைப்பை புரிந்து கொண்டேன். சங்ககால தமிழ் சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை எல்லோரும் ஓரளவுக்கு தெரிந்திருப்பீர்கள், படித்திருக்கிறீர்கள், நானும் படித்திருக்கிறேன். ஆனால் குழந்தைசாமி தனியாக எழுதிய இந்த கொண்டரங்கி கோமான் என்பது என்ன தலைப்பு என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது பேசும் பொழுதும் சொன்னார், கொண்டரங்கி அது ஒரு மலை. அந்த கொண்டரங்கி கோமான் என்பதை ஒரு பிராக்கெட் போட்டு மலை என்று போட்டிருந்தால் அந்த தலைப்பு தவறுக்காக நான் சுட்டி காட்டுவதில் மனசில் பட்டதை நான் சொல்றேன். அவருக்கு தவற எடுக்க மாட்டாருன்னு நினச்செடுத்தா தைரியமாக சொல்கிறேன். அந்த கொண்டரங்கி மலை ஒரு பிராக்கெட் போட்டு கோமான்னு போட்டிருந்தா அது இன்னும் கொஞ்சம் அந்த தலைப்பு எடுத்துக்காட்டாக இருக்கும், அந்த விளம்பரத்திலேயே ஒரு கவர்ச்சி இருக்கும். சரி, இப்போ நான் இந்த குழந்தைசாமி, நான் குழந்தைசாமின்னு சொல்றதில்லை, எளிமை சாமின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு எளிமையாக இருப்பவர், எப்பொழுதுமே எளிமையாகவே பழகுவார், எளிமையாகவே இருப்பார். அவருடைய வார்த்தைகளும் அவருடைய நாவல் சொல்லாடல்களும் எளிமையாகவே இருக்கும். அவர் முன்பு எழுதிய ஒரு நாவலையும் நாட்டுப்புற பழமொழிகள் என்ற தொகுப்பினையும் அவர் எழுதிய அந்த இரண்டு புத்தகங்களை படித்திருக்கிறேன். அந்த புத்தகங்களிலே அவருடைய சொல்லாடல் மிகவும் எளிமையாக, அதே சமயத்தில் அந்த கதாபாத்திரங்களுக்கு கதாபாத்திரங்கள் என்ன சொல்ல வேண்டுமோ, என்ன உணர்ச்சிகளை அது வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த நேரத்துக்கு அப்படிப்பட்ட சொல்லாடல்களை சிறு எளிமையாக, அதே சமயத்தில் அது நாட்டுப்புற பாணியிலும் கிராம பாணியிலும் பலவாறு ஆங்கிலம் கலந்திருந்தாலும் அந்த வார்த்தைகளை எளிமையாக அந்த நாவலிலே சொல்லியிருப்பார். இப்பொழுது அவர் இந்த கொண்டரங்கி கோமான் என்பதை நான் படித்து பார்த்து தான் அடுத்த கூட்டத்திலே சொல்ல முடியும். ஏனென்றால் வாழ்த்து சொல்லுவது பொதுவாக வாழ்த்திவிட்டு போகலாம் என்றாலும் சில வார்த்தைகளாவது அவரை சொல்லிவிட்டு போக இந்த நேரத்திலே உங்கள் முன்னிற்கிறேன். அதாவது அவருடைய இரண்டு வருடத்துக்காக மேலாக நான் அவருடன் பழகி வந்திருக்கிறேன். அவர் ஒரு முனைவராகவோ தமிழ் அறிஞராகவோ ஆங்கில ஆசிரியராகவோ இருந்த ஒரு எந்த விதமான அறிகுறியும் அவரிடம் பழகும்போது தெரியாது. ஆனால் அவருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுதும் மற்றவர்களை கேட்கும் பொழுதுதான் அந்த அவருடைய அவரை பற்றிய குறிப்புகளும் அவருடைய அனுபவங்களையும் நமக்கு தெரிய வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு அறுபது எழுபது பேர் இருக்கலாம் இல்லையா? அவர் வரவேற்புரையிலே சொல்லும் பொழுது கூட்டம் குறைவு என்று சொன்னார். நான் இப்படி கணக்கு போட்டுக் கொள்ளுகிறேன். இந்த நூறு வயசு இளைஞர் மூன்று பேருக்கு சமம், தொண்ணூறு வயசு ரெண்டு பேர்த்துக்கு சமம், எண்பது வயசு ரெண்டு பேர். அப்படி கணக்கு போட்டால் இந்த அரங்கத்திலே நூற்றம்பது பேர் இருப்பார்கள். ஓ, அப்படி அப்படி கணக்கு போட்டுக்கலாம். அது இன்னும் அந்த பண்பாட்டுத்துறையிலே அறிவுத்துறையிலே அப்படி கணக்கு போட்டால் தலைவர் சொன்ன மாதிரி ஆயிரம் பேருக்கு கூட்டம் வந்துடும். ஆக கூட்டத்தை பற்றி அல்ல, கூட்டத்தினுடைய பொருள், அவர்களுடைய தன்மை, அவர்களுடைய விலாசம், அவர்களுடைய முகவரி, அவருடைய சக்தி, அதை கணக்கு போட்டால் தலைவர் சொன்ன மாதிரி ஆயிரம் பேருக்கு சமம் என்று எடுத்துக்கொள்வோம். இந்த குழந்தைசாமி இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொள்பவர். இல்லை இல்லை, அவர் ஏற்றுக்கொள்றாரோ இல்லையோ, ஏற்றம் பெற்றவர் அப்படி சொல்லிக்கலாம். என்ன இருமொழி இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வார் என்றால் அது அரசியலாகிவிடும். ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருமொழி இருமொழியிலும் அவர் புலமை பெற்றவர், ஏற்றுக்கொண்டவர். ஆகவே அவர் இருமொழி கொள்கையில் ஏற்றம் பெற்றவர். ஆகவே அவருக்கு இந்த நேரத்திலே இருமொழி கொள்கையை இல்லை, அவருடைய குறிப்புப்படி இருமொழி என்றால் கருவின் மொழி அவர் தாய்மொழி, உறவின் மொழி ஆங்கிலம். உறவின் மொழி தந்தை மொழி என்று வைத்துக் கொள்ளுங்கள். கருவின் மொழி தாய்மொழி என்றால் உறவின் மொழி தந்தை மொழி. இரண்டு மொழிகளும் நமக்கு வாழ்க்கைக்கு தேவை.
மூன்றாவது மொழி ஒன்றும் வேண்டும். அது தேர்வு மொழி, நாம் தேர்ந்தெடுக்கும் மொழி. அது நம் சூழ்நிலைக்கு தகுந்த நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய மொழி. அதை நாம் அவரவர் எப்படி தேர்ந்தெடுப்பார்களோ அப்படி தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் தாய்மொழியும் தந்தை மொழியும் உறவின் மொழியும் கருவின் மொழியும் இது கட்டாயம். ஆகவே நமது குழந்தைசாமி அவர்கள் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டவர், ஏற்றம் பெற்றவர் என்பதில் நான் மகிழ்ச்சியோடு இந்த வாழ்த்துரை வழங்குகிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். அந்த பாட்டு இசையோடு வெளியிட்டிருக்கிறார். அந்த பாட்டை திரும்ப திரும்ப கேட்டு ரசிக்கலாம். அது எத்தனை பேர் கேட்டிருப்பீர்கள் என்று தெரியாது. நான் வரும்பொழுது திரு மார்க்கண்டன் துணைவேந்தர் அவர்களிடம் அதை காட்டினேன். மிகவும் ரசித்தார். அது உங்களுக்கு நான் போட்டு காட்டவா? இல்லை, அவர் குழந்தைசாமி அதை வெளிப்படுத்தவில்லை. அந்த பாட்டை நான் இப்பொழுது நீங்கள் மிஞ்சி நிச்சயம் ரசிப்பீர்கள், திரும்ப திரும்ப கேட்பீர்கள்.
யார் எழுதுனதுங்க? யார் எழுதுனது? யாரு பாட்டு யார் எழுதுனதுங்கய்யா?
இருங்க இருங்க இருங்க.
எழுதுனது ஐயா. ஐயா எழுதுனாரு. அதுக்கு பாரதி அதை
யாரு பாடினாங்கன்னு தெரியாது. ஆனால் இசையும் அதனுடைய கருத்தும் மிகவும் ரசிக்கக்கூடியது.
போடு போடு.
கேட்குங்க சவுண்டு கேட்குது, ஒலி வரலைங்க.
கேட்கலீங்கய்யா.
கேட்கலையா?
கேட்க மாட்டேங்குதா?
சவுண்ட் அதிகமாக
மேலே.
சவுண்டு.
கே கேட்குதுங்களா?
அங்கே போடுறது
இல்லை இல்லை, இப்போ நம்மளுக்கு கேட்குதுன்னு சொன்னால்
நம்மளுக்கு கேட்குது, அங்கே போடுறது.
மைக்கு. ஓ சரி சரி. இந்த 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 மாதிரி அவர் பன்முக புலவர், பன்முக அறிவு படைத்தவர்.
இது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. ஐயா அவர்கள் அதை ரசித்து கேட்டிருக்கிறார்கள். அதை உருவாக்கியது ஒரு அதிசயம். நமக்கெல்லாம், நம்மை போன்றவர்களுக்கெல்லாம் பா ஐயா கேட்டாங்க, எங்கிருந்து பாடுறாங்க அப்படின்னாரு. எனக்கு புரியல, யார் இசையமைக்கிறது? எல்லாம் இதில் நடக்குதுங்க, இணையத்தில் வந்து ஆப்புன்னு வச்சுருக்காங்க. அவர்கள் அதை அமைத்து ஒரே நாளில் மிகச்சிறப்பாக ஐந்து வடிவங்கள் கொடுத்து இதில் ஒன்றை தேர்ந்தெடுக்க சொன்னார்கள். அதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொண்டு அது ரொம்ப சிறப்பாக வந்தது அப்படின்னு. இதுக்கு யார் காரணம் என்றால் இங்கே இருக்கிறார்கள் சந்திரசேகர் சகோதரர்,
எந்த நீங்க
வானதி சந்திரசேகர். இவர்கள் இருவரும் அதிசயம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். தினமும் வந்துகிட்டு இருக்கு. அவருடைய கவிதை பூரா இசை வடிவில் வந்து கொண்டே இருக்கின்றது. அதை பார்த்து நான் கேட்டேன், நான் ஒன்று விரும்புகிறேன், தமிழ் சமுதாயத்துக்கு செய்திகள் சொல்லணும், தமிழ் உணர்வை பற்றிய செய்திகளை சொல்லணும், இதை நீங்கள் செய்து கொடுக்க முடியுமா என்று கேட்டேன். அவர்கள் அதென்ன மிக எளிதாக செய்து விடலாம் அப்படின்னு சொல்லி க கணினியில் உட்கார்ந்து இணைய வழியில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்பு அது இது என்னென்னமோ இருக்குது. இப்போ இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நான் நினைக்கிறத நான் நினைக்க வேண்டாம், இயந்திரம் நினைக்கின்றதுங்கிற மாதிரியான காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிசயத்தை அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதோடு இதை விட ஒன்று சிறப்பான ஒன்று, அதை உங்களுக்கு இப்பொழுது நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது இதை விட சிறப்பாக இருந்தது. மன்னிக்கும், ஆர்வத்தின் காரணமாக நான் இதை சொல்லுகின்றேன், தவறாக நினைக்கக்கூடாது. இதற்கு முன்றி மொ முதல்ல அவர்கள் இசை அமைத்து கொடுத்தது மிகச் சிறப்பான பாடல்.
எல்லாருக்கும் கேட்குற மாதிரி பாடுங்க.
ஆமாம், இதை நானே போட்டு காட்ட வேண்டும் என்று நினைத்தேன். அந்த வாய்ப்பை விஜய் சண்முக ஐயா அவர்கள் உருவாக்கி கொடுத்து விட்டார்கள்.
நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவேன் எல்லாத்துக்கும். கேட்கல கேட்கல, வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவேன்.
சரி, வாட்ஸ்அப்ல எல்லாம் அனுப்பிச்சு விட்ருங்க.
எல்லாத்துக்கும் அனுப்பிடுவேன். ஆமாம், எல்லாத்துக்கும் அனுப்பிடுவேன். நான் ஒன்றும் கேட்கல.
இதுல கரு கருப்பொருள் கருத்து என்னவென்றால், தற்காலத்தில் ஆங்கிலத்தை கலந்து பேசக்கூடிய பழக்கம் தமிழர்களிடையே மிக பரவலாக பிரிக்க முடியாத ஆகிவிட்டது. அந்த கருத்தை மையமாக இருந்து உருவாக்கப்பட்ட அந்த பாடல் பல பேர்த்துக்கு நண்பர்களுக்கு போட்டு விட்டுருக்கிறேன். மீண்டும் அனுப்புவேன். இதை கூடிய வரைவை தமிழகத்திலே பரப்ப வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆங்கிலம் கலவாமல் இயல்பாக தமிழை நாம் பேசினால்தான் அடுத்த தலைமுறைக்கு நாம் தமிழை சரியாக கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம் ஐயா.
திரு எளிமைசாமி அவர்களுக்கு, குழந்தைசாமி அல்ல எளிமைசாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்து. இப்பொழுது இருவர் சேர்ந்து எழுதியிருக்கிறார்கள், புலவரும் குழந்தைசாமியும். அடுத்ததாக மூவர் சேர்ந்து ஏதாவது இன்னும் அதிக ஆழமாகவும் நீளமாகவும் சாகித்ய அகாடமி பரிசு, உலக பரிசு, புக்கர் பரிசு போன்ற அத்தகைய பதிப்புகளை, அத்தகைய புத்தகங்களை வெளியிட இந்த நேரத்திலே வாழ்த்து நான் வணங்குகிறேன், மகிழ்கிறேன். வணக்கம், நன்றி.